Please welcome and welcome back to our Positive Bring Positive channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ இருக்குது. என்னென்னு தெரியுமா? ரொம்ப நாளாக நீங்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? ஒன் சைட் லவ் பண்ணிட்டு உங்கள் Crush உங்களை வந்து பார்க்க மாட்றாங்களா? இல்லை நீங்கள் அவங்கள அட்ராக்ட் பண்ணலையா? ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஒரு சொல்யூஷன் தான் இன்றைக்கான வீடியோ. 5 மினிட்ஸில் எப்படி உங்கள் க்ரஷ் பர்சனை மேனிஃபெஸ்ட் பண்ணுறது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கான வீடியோவே. ஸோ ரொம்ப நாளாக நீங்கள் அந்த விஷயத்துக்கு கவலைப்பட்டுட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்காக தான். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து Manifestation ஃபுல்லாக உங்களுக்கு வந்து புரியும். ஃபஸ்ட் என்ன அப்படின்னா, உங்கள் Crush வந்து உங்களை பார்த்து ஸ்மைல் பண்ணட்டும், இல்லை உங்களை தான் மைண்டில் வந்து கீப் பண்ணட்டும், டெய்லியும் உங்களோட ஃபேஸை தான் நினச்சிட்டு இருக்கட்டும்னு நீங்கள் நினச்சிட்ருக்கீங்களா? இது எல்லாம் பாசிபிளா? எஸ். இப்போ நான் சொல்கிற சீக்ரெட் ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களோட Crush உங்ககிட்ட நீங்கள் வந்து அவங்கள ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களோட ஐஸ் ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிறதை இப்போ நீங்கள் வந்து பண்ணணும், ஓகேவா? அப்போ தான் இந்த Manifestation ஒர்க் ஆகும். கண்ணை மூடி உக்காந்துருங்க, ஓகேவா? உக்காந்துட்டு என் Crush என்னை பார்த்து இன்ட்ரெஸ்டாக ஃபீல் பண்ணுறாங்க, இந்த இன்டென்ஷனை கிளியராக சொல்லுங்கள். எப்படின்னா, என் Crush என்னை பார்த்து இன்ட்ரெஸ்டாக ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கிற பாயிண்ட். செகண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா விஷுவலைசேஷன். எந்த விஷயம் எடுத்தாலும் நம்ம வந்து அதை இமேஜின் பண்ணி பார்ப்போம் இல்லையா? அந்த விஷயம் எப்படி நடக்குது, நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுறோம், எல்லா விஷயத்துமே ஒரு மைண்டில் ஒரு வீடியோவாக பார்ப்போம் இல்லையா? ஸோ அதை தான் விஷுவலைசேஷன் இப்போ நம்ம பண்ண போகிறோம். இந்த மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். உங்களோட Crush உங்கள் பக்கம் வந்து அந்த பேசுகிற சீன், இப்போ ஒரு இடத்துல நிற்கிறீங்க அப்படின்னா அந்த பர்சன் வந்து உங்களை பார்த்தோன்னே உங்ககிட்ட வராங்க, வந்து உங்ககிட்ட பேசுகிறாங்க, ஓகேவா? ஹாப்பியாக. ஸோ இந்த விஷயத்தை இமேஜின் பண்ணுங்கள். செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களை பார்த்து ஸ்மைல் பண்ணுறாங்க. பண்ணும்போது அவங்க ஃபேஸ் எப்படி இருக்குது அப்படின்ட்டு ரியாக்ட் ஆகுது அப்படிங்கிற விஷயத்த நோட் பண்ணுங்கள், ஓகேவா? இந்த ரெண்டு விஷயத்தையும் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுங்கள். ஹாப்பியாக நடந்துச்சு, இது நடந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஹாப்பியாக நீங்கள் ஃபீல் பண்ணுங்கள், ஓகேவா? தேர்ட் வந்து முக்கியமானது என்னென்னா அஃபர்மேஷன். 3 லைன் சொல்லுங்கள். நான் லவபிள் பர்சன், நான் என் Crush-ஐ அட்ராக்ட் பண்ணுறேன், நம்ம ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருக்கோம். அகைன் சொல்கிறேன் கேளுங்க, இன்னொரு டைம் நான் சொல்கிறேன். நான் லவபிள் பர்சன், நான் என் Crush-ஐ அட்ராக்ட் பண்ணுறேன், நம்ம ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருக்கோம். இதை 5 டைம்ஸ் ரிப்பீட் பண்ணுங்கள், மறக்காதீங்க. ஓகேவா? ஃபோர்த் ஸ்டெப் என்னன்னு தெரியுமா? டிட்டாச்மெண்ட். ஓகேவா? நம்ம எந்த விஷயத்த பண்ணாலுமே விஷுவலைஸ் பண்ணுறது இருக்கட்டும், இன்டென்ஷனை கரெக்டாக வந்து செட் பண்ணுறது இருக்கட்டும், ஓகேவா, அஃபர்மேஷன் சொல்கிறது இருக்கட்டும், இது எல்லாத்தையும் தாண்டி இந்த ஃபோர்த்து ஸ்டெப் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு விஷயத்தை நீங்கள் எல்லாமே வந்து நினச்சி முடிச்சிட்டிங்க, அது ஹேப்பன் ஆகிட்டு நடந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. ஓகே, ஃபோர்த்து ஸ்டெப் என்னென்னா, நீங்கள் வந்து அது ரொம்ப நினச்சிட்டே இருக்கக்கூடாது. ஒரு விஷயத்தை நீங்கள் Manifestation பண்ணதுக்கப்புறம் ஓவர் திங்கே ஃபஸ்ட்டு பண்ணக்கூடாது. இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு டவுட் நமக்குள்ளே வரும் இல்லையா? ஸோ அந்த கொஷின்ஸும் நிறைய வரும். இந்த கொஷின்ஸ்க்கு எல்லாத்துக்குமே யூனிவர்ஸ் உங்களுக்கு ஆன்சர் தரும். ஸோ நீங்கள் எந்த விஷயத்தையும் வந்து மைண்டை போட்டு குழப்ப தேவையில்ல, ஓவராக திங்க் பண்ணணுங்கிற அவசியமும் இல்லை. ஓகேவா? ஜஸ்ட் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஃப்ரீயாக அதை விட்டுறணும். ஸ்ட்ராங். ஆனால் நீங்கள் நினைக்கிற ஒவ்வொரு விஷயமும் பாசிட்டிவாக இருக்கணும், ஸ்ட்ராங்காக ஃபீல் பண்ணணும். பண்ணதுக்கப்புறம் டிட்டாச்மெண்ட்டில் நீங்கள் ஃப்ரீயாக விட்டுறணும். அண்ட் யூனிவர்ஸ் வந்து அதுக்கான ஸ்பேஸ் நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். என்ன ஸ்பேஸ் அப்படின்னா, அது டைம் எடுத்து பண்ணதா ஓகே, எதுவாக இருக்கட்டும், அதுக்கான அது பண்ணுங்கிற விஷயத்த நீங்கள் அதை ஃப்ரீயாக விட்டுட்டீங்க அப்படின்னா யூனிவர்ஸ் அதற்கு பார்த்துக்கும். நீங்கள் ஓவராக திங்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா யூனிவர்ஸ்க்கு நீங்கள் ஸ்பேஸ் கொடுக்குற மாதிரி இல்லை. அண்ட் அந்த விஷயம் வந்து ரொம்ப டிலே ஆகுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் ஓவர் திங்க் பண்ணாமல் டிட்டாச்சில் நல்ல ஹோப்போட அதை யூனிவர்ஸ் கையில் சப்மிட் பண்ணிடுங்க, ஒப்படைச்சிருங்க, அது யூனிவர்ஸ் பார்த்துக்கும். ஸோ இப்போ நீங்கள் லவ் பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு க்ரஷ் உங்களை பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஒன் சைடாக லவ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 25 ஏஜ்க்குள்ளனா ஓகே, அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுறது எல்லாமே ஓகே. ஸோ அந்த பர்சன் உண்மையிலேயே உங்களுக்கு ஈக்குவலாக உங்களுக்கு ஒர்த்தாக இருந்தாங்க அப்படின்னா யூனிவர்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு சேர்த்து வைக்கும். அதர்வைஸ் அந்த பர்சன் வந்து உங்களுக்கு ஒர்த் இல்லை அப்படின்னா யூனிவர்ஸே என்ன பண்ணும், அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரு நல்ல நியூ பிகினிங்கை ஸ்டார்ட் பண்ணும். ஸோ 25 அப்புறம் நீங்கள் வந்து வெயிட் பண்ண தேவையில்ல. உங்களோட லைஃப்பில் ஒரு நியூ பிகினிங் வந்துச்சு அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணுங்க. ஏன்னா அது உங்கள் லைஃபையே சேஞ்ச் பண்ண போகிற ஒரு நல்ல கீனும் கூட நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் நீங்கள் வந்து நியூ பிகினிங்கை அக்செப்ட் பண்ணுறதுக்கும் தயாராக இருக்கணும் அப்படிங்கிறது யூனிவர்ஸ் சொல்லுது. ஸோ இந்த Manifestation டெய்லியும் 5 மினிட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல். 5 மினிட்ஸ் நீங்கள் 5 டைம்ஸ் ரிப்பீட் பண்ணணும் அஃபர்மேஷனை. பண்ணிங்க அப்படின்னா நான் சொல்கிறேன், உங்களோட க்ரஷ் உங்ககிட்ட நேச்சுரலியாகவே வந்துடுவாங்க. நீங்கள் ஈஸியாக அவங்கள அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. யூனிவர்ஸ் உங்கள் சைடில் தான் இருக்குது, அதை நம்புங்க. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துலையுமே யூனிவர்ஸ் இருக்குது. நீங்கள் அந்த ஒரு ஒரு விஷயமும் நடக்கும்போதும் யூனிவர்ஸை ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அந்த விஷயம் புரியும். இப்போ எனக்கு நான் ஒரு விஷயம் அவங்க வரணும்னு தோணுது, வந்திருக்காங்களா, ஓகே, யூனிவர்ஸ் அதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இப்போ வீட்டுக்கு போகிறோம், அம்மா இந்த ஃபுட்டு செஞ்சு வைக்கணும்னு நம்ம நினைக்கிறோம், கரெக்டாக அம்மா அந்த ஃபுட்டு செஞ்சு வச்சுருக்காங்க. இது எல்லாமே என்னென்னா யூனிவர்ஸ். நம்ம நினைக்கிற விஷயத்தில் ஹோப் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா அந்த விஷயம் வந்து நடக்காது, டிலே ஆகும். உங்களுக்கு நல்ல ஹோப் இருக்குது, ஜஸ்ட் டிட்டாச்மெண்ட் பிரின்சிபல் பண்ணுறீங்க. நான் ஆல்ரெடி உங்களுக்கு டிட்டாச்மெண்ட் பிரின்சிபல் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா அந்த வீடியோ பார்த்து கிளியராக புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா லவ்வில் டிட்டாச்மெண்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த விஷயம் யூனிவர்ஸ் கிட்ட நீங்கள் வந்து சப்மிட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அதை பற்றி நீங்கள் திங்க் பண்ணுறதுனால அது டிலே ஆகும். ஸோ அதை தான் நான் சொல்ல வரேன். ஸோ எந்த விஷயமா இருந்தாலும் அது வந்து இப்போது நெகட்டிவாக நீங்கள் நினைக்கிறத மட்டும் ஏன் எந்த டவுட் படாமல் ஈஸியாக அதை வந்து நினைக்கிறீங்க, டக்குன்னு அந்த விஷயம் நடக்குது, என்ன ரீசன் அப்படின்னா சுத்தமாக அதை டவுட் பண்ண மாட்டீங்க, அது நடக்கும், நெகட்டிவாக நடக்க போகுதுங்கிறத நம்பிடுவீங்க. அதனால தான். அதே மாதிரி ஏன் பாசிட்டிவாக நீங்கள் நினைக்கக்கூடாது எந்த டவுட்டும் இல்லாமல்? அப்படி நினைக்கும்போது உண்மையிலாவே நல்ல ஃபீலிங்ஸ் வந்து அந்த இடத்துல யூனிவர்ஸ் உங்களுக்கு க்ரியேட் பண்ணும், நம்புங்க, ஓகேவா? ஏன்னா நான் நிறைய விஷயத்தில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். அந்த ஹாப்பினஸோட தான் உங்ககிட்ட நான் சொல்லிகிட்டு இருக்கேன், ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களோட லவ் லைஃபுக்கு இது ஒரு நல்ல ஹெல்ப் பண்ணும், ஓகேவா? Thank you, thank you my beautiful families. I will see you in the next video. Bye, take care.